அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினம் அல்ஹம்துலில்லாஹ் இருபத்தி ஒன்பதாவது தராவிகை நிறைவேற்றிருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இதுவரை நாம் தொழுத தொழுகைகளையும் வைத்த நோன்புகளையும் கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நிறைய பொக்கிஷங்களை தந்திருக்கிறார். ஆனால் நாம் அதை ஒவ்வொரு நாளும் தொலைத்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறையிலே ஒரு இடத்துல சொல்வான், வல் ஃபஜ்ர், அதிகாலை விடியற்காலையின் மீது சத்தியமாக என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகாலை நேரத்தை சத்தியமிட்டு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நாம் அருள்மறை குர்ஆனிலே பார்க்க முடியும். அந்த அதிகாலை என்பது நாம் தொழக்கூடிய ஃபஜ்ரு தொழுகையினுடைய நேரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஃபஜ்ரு தொழுகையை தொழுது விட்டாரோ அவர் அல்லாஹினுடைய பொறுப்பிலே, அதாவது அல்லாஹினுடைய பாதுகாப்பிலே ஆகிவிட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். மேற்கூறப்பட்ட குர்ஆனுடைய வார்த்தையிலே வல் ஃபஜ்ர் என்று சொல்லக்கூடிய அதிகாலை நேரத்தின் மீது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியமிட்டு பேசுகிறான். அல்லாஹ் ஒரு நேரத்தை குறிப்பிட்டு அதிலே சத்தியம் செய்கின்றான் என்று சொன்னால் அந்த நேரத்தினுடைய மகத்துவத்தை, மாண்பை நாம் நிச்சயமாக உணர வேண்டும். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை சிந்திக்கக்கூடிய ஒரு வார்த்தை. உண்மையிலேயே அல்லாஹினுடைய பாதுகாப்பில் இருப்பது தான் ஆக சிறந்த பாதுகாப்பு. ஆனால் இன்றைக்கு அந்த அபிவிருத்தி இறங்கக்கூடிய சுபுகனுடைய ஃபஜ்ருனுடைய நேரத்தில் தொழுகையை நாம் விட்டு கொண்டிருப்பது அதுதான் மிக பெரும் கைசேதமாக இருக்கிறது. சுபுகு நேரமும் சுபுகு தொழுகையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொண்டே இருக்கிறோம். அல்லாஹினுடைய அந்த பொக்கிஷத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் மறந்து விட்டு கொண்டே இருக்கிறோம். நோன்புடைய காலகட்டங்களிலே நாம் சஹர் செய்துவிட்டு பிறகு நம்மிலே நிறைய பேர் சுபுகு தொழுகை இமாம் ஜமாத்தோடு தொழுதுவிட்டு நாம் உறங்குவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ரமலானுக்கு பிறகும் அதை கண்டிப்பாக தொடர வேண்டும். காரணம் என்ன என்று சொன்னால், உலகத்தை காட்டிலும் மிகப்பெரிய சிறந்த ஒரு அமல் ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஃபஜ்ர் தொழுகையினுடைய இரண்டு ரக்காத்துகள் இமாம் ஜமாத்தோடு தொழுகிறார்களோ, உலகம் இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களை விட ஆகச் சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த வார்த்தைகளை நாம் வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு நாம் கடுமையாக உழைக்கிறேன் என்பதாக சொல்லிக்கொண்டு ஃபஜ்ர் தொழுகையை நாம் நிச்சயமாக மௌத்தாக்கி விடுகிறோம்.
உழைத்தால் ஊதியம் கிடைக்கும், ஆனால் ஃபஜ்ர் தொழுதால் உலகத்தை காட்டிலும் ஒரு மிகப்பெரிய அல்லாஹினுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரிய நன்மைகள், அதிக அதிகமான நன்மைகளை நாம் கொள்ளையடிக்க வேண்டும் என்று சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு தடவை மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. வருகின்ற பொழுது அங்கே ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அபி அம்ரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க இருக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு சொன்னாங்க, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறதை நான் கேட்டேன் என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, யார் இஷாவுடைய தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுவாரோ, இஷா தொழுகையை யார் இமாம் ஜமாத்தோடு தொழுவாரோ அவர் பாதி இரவு நடு இரவு வரை நின்று வணங்கியவரை போல என்பதாக சொன்னார்கள். ஃபஜ்ர் தொழுகையை யார் இமாம் ஜமாத்தோடு தொழுவாரோ அவர் இரவு முழுவதும் நின்று வணங்கியவர் போல என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆக ஃபஜ்ர் தொழுகை, இஷா தொழுகை நாம் தொழுதாலே நாள் முழுவதும் நின்று தொழுத நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. இரவு முழுவதும் நாம் நின்று தொழுத நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. மிகுதியான வியாபாரம், இஷாவுடைய நேரத்தில் நிறைய வியாபாரம் நடக்குதுன்னு சொல்லி அந்த நேரத்தில் நாம் இஷாவை விட்டு விடுகிறோம். அதே போல் அதீதமான உறக்கம், அதன் காரணத்தினால் நாம் ஃபஜ்ர் தொழுகையை விட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் யாராக இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதாக நாம் விரும்ப வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களிடத்திலே இரவினுடைய மலக்குமார்களும் பகலுடைய மலக்குமார்களும் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறார்கள், இறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த இரண்டு சாராரும் ஃபஜ்ர் தொழுகையிலேயும் அசர் தொழுகையிலேயும் ஒன்று சேருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இரண்டு மலக்குமார்களுடைய கூட்டம் காலையிலேயும் சாயங்காலம் மாலையும் இறங்குகிறார்கள். ஃபஜ்ர் தொழுகையிலே ஒரு கூட்டம் ஃபஜ்ருடைய நேரத்திலே இறங்குகிறது, இன்னொரு கூட்டம் அசரு தொழுகையிலே இறங்குகிறது. அசரு தொழுகையிலே இறங்கிய கூட்டம் ஃபஜ்ர் தொழுகையிலே மேல் நோக்கி செல்லவும், ஃபஜ்ர் தொழுகையிலே இறங்கிய கூட்டம் அந்த மலக்குகளை கூட்டம் அசரு தொழுகையிலே மேலே ஏறுவதுமாக மலக்குமார்கள் தினந்தோறும் இறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் இந்த மலக்குமார்கள் போகின்ற பொழுது அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான், இருந்தாலும் கேட்பானா, என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதை நீங்கள் மலக்குமார்கள் வர்றீங்கல்ல, வரும்பொழுது என்னுடைய அடியார்களை எப்படி நீங்கள் விட்டு விட்டு வந்தீர்கள்? அப்பொழுது மலக்குமார்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய நல்லடியார்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். யார் மாலையிலே வந்தார்களோ அவங்க சொல்லுவாங்க, காலையில் போகும்பொழுது நாங்கள் சுபுஹ் தொழக்கூடியவர்களாக உன்னுடைய அடியார்களை விட்டு விட்டு வந்தோம் சொல்லுவாங்க. அதே போல் காலையில் இறங்குனாங்க, சாயங்காலம் மேலே போகும் பொழுது, மாலையிலே போகும் பொழுது அசர் தொழுத நிலையிலே உன்னுடைய அடியார்களை நாங்கள் விட்டு விட்டு வந்தோம் என்பதாக சொல்வார்கள். அல்லாஹ்விடத்திலே நம்முடைய நிலை எப்படி சமர்ப்பிக்கப்பட வேண்டும், எப்படி எடுத்து காட்ட வேண்டும், தொழுகையினை தொழுத நிலையிலா அல்லது தொழுகையை விட்ட நிலையிலா என்பதாக நாம் சிந்தித்து உணர வேண்டும். ஜமாத்தோடு தொழ வேண்டும். இன்றைக்கு நம்மிலே சிலர் சுபு தொழுதால் போதும் என்பதாக, உடல் அசதியாக இருக்கிறது என்பதாக வீட்டிலேயே தொழுது கொள்கிறார்கள். அது ஒரு முஸ்லிமுடைய பண்பிற்கு அழகல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், ஜமாத்தோடு நாம் தொழ வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ஒரு தடவை ஷிஃபார் அலி அல்லாஹ் தலான்ஹா அவருடைய வீட்டுக்கு வர்றாங்க. வருகின்ற பொழுது அந்த ஷிஃபார் அலி அல்லாஹனுடைய வீட்டில் இருந்த ரெண்டு ஆம்பளைங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் வந்தவர்கள் அந்த ரெண்டு பேரையும் பார்த்து கேட்டாங்க, இவங்க என்ன ஏன் தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, என்ன ஜமாத்தோடு என் கூட தொழாமல் இவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி உமர் அலி எல்லாம் கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை கலீஃபாவே, நேற்று இரவு முழுக்க அவங்க நின்று வணங்கினாங்க, சுபு வரைக்கும் நின்று தொழுதுகிட்டே இருந்தாங்க, வணங்கிட்டே இருந்தாங்க. நோம்புடைய ரமதானுடைய மாதம் அல்லவா, சுபு வரை தொழுது கொண்டே இருந்தார்கள். சுபுடைய நேரத்தில் தனியாக தொழுதுட்டு உறங்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், சுபுகு தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுவது ஒரு நாள் இரவு முழுக்க நின்று வணங்குவதை விட எனக்கு மிக பிரியமானது என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஒரு மனிதருடைய சிந்தனையிலே சுபு தொழுகையில பேணுதல் வந்துவிட்டால் உண்மையிலேயே மீதம் உண்டான எல்லா தொழுகையிலேயும் அவர் பேணுதலாக ஆகிவிடுவார். நாம் அப்படி ஒவ்வொரு நபருக்கும் முன்மாதிரிகளாக, தம்பதிகளாக, கணவன் மனைவி தம்பதிகளாக அல்லாஹ்விடத்தில் ஒரு முன்மாதிரியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், ஒரு மனிதருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்பதாக துஆ செய்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்பதாக துஆ செய்தார்கள். துஆ செய்துவிட்டு சொன்னார்கள், இரவிலே யார் எழுந்திருக்கிறார்களோ, எழுந்து தன்னுடைய மனைவியை எழுப்புகிறார். மனைவி எந்திரிக்கலை, அப்போ தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. எழுப்பி அவரும் தொழுகிறார், தன்னுடைய மனைவியும் தொழும்படி சொல்லுகிறார் அவரும். அதே போல ஒரு மனைவி இரவிலே எழுந்திருக்கிறாள், எழுந்திருத்து தன்னுடைய கணவனை எழுப்புகிறாள். கணவன் உறங்கி கொண்டிருக்கிறான், தண்ணீர் தெளித்து எழுப்புகிறாள். தானும் தொழுது தன்னுடைய கணவரையும் தொழ வைக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதருக்கு அருள் புரிவானாக என்பதாக சொன்னார்கள். அந்த தம்பதிகளுக்கு அருள் புரிவானாக என்பதாக சொன்னார்கள். இந்த செய்தி தஹஜ்ஜத்தினுடைய விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தஹஜ்ஜத்துங்கிறது உபரியான தொழுகை தான். அதை தொழுதாலே அல்லாஹினுடைய ரஹ்மத்து ஒரு குடும்பத்துக்கே கிடைக்குதுன்னு சொன்னால், ஃபர்லு தொழுகையை கணவனும் மனைவியும் தொழுதார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய அருள் வளங்கள் கண்டிப்பாக அரவணைக்கப்படக்கூடிய குடும்பமாக நம்ம குடும்பம் மாறும் என்று சொன்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துஆவுக்குரியவர்களாகவும் நாம் மாற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலை நேரத்தில் துஆ செய்வாங்க. அல்லாஹும்ம பாரிக்லி உம்மத்தி, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துமார்களுக்கு நீ பரக்கத்தை இறக்கு. ஃபீ புகூரிஹா, அதிகாலை நேரத்திலே நீ பரக்கத்தை இறக்கு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அந்த பரக்கத்து இறங்கக்கூடிய நேரத்தில் நம்ம தூங்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அல்லாமா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், நாம் யோசிக்க வேண்டும். ஒரு நேரத்தில் ஒரு நேரம் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவ்வளவு முக்கியமான நேரம் அந்த சுபுவுடைய நேரம். அந்த நேரத்திலே நாம் தூங்கி கொண்டிருக்கிறோம். அல்லாமா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், காலை தூக்கம் நமக்கு வரக்கூடிய ரிசுக்கை தடை செய்துவிடும் என்பதாக சொல்வார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதிகாலை நேரத்திலே சுபுவினுடைய தொழுகையை நாம் கண்டிப்பாக தினந்தோறும் தொழுவதற்கு நிச்சயமாக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலானுடைய காலகட்டங்களிலே நாம் எப்படி ஜமாத்தோடு ஆண்கள் தொழுதோமோ, பெண்கள் வீட்டிலே எப்படி தினந்தோறும் தொழுது வந்தோமோ, அதே போல இன்ஷா அல்லாஹ் நாம் தினந்தோறும் நோன்பு முடிந்த பிறகும் இன்ஷா அல்லாஹ் நாம் ஃபஜ்ர் தொழுகையை சுபு தொழுகையை விடாமல் தொழுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய அதிகாலை நேரத்திலே பரக்கத்து இறங்கக்கூடிய அந்த நேரத்திலே நாம் பொடுபோக்காக இருந்து விடாமல் தொழக்கூடிய தொழுகையாளிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.